வாழ்க வளமுடன். நாம் பேச்சு வழக்கிலும் எழுதும் பொழுதும் திரு, திருமதி, ஸ்ரீ, ஸ்ரீமான், ஸ்ரீமதி என்று ஒரு பெயருக்கு முன்னால் சேர்க்கிறோம். ஆண்களாக இருந்தால் திரு, ஸ்ரீ, ஸ்ரீமான் என்றும், பெண்களாக இருந்தால் திருமதி, திருமதி, ஸ்ரீமதி என்றும் பெரியவர்களின் பெயர்களை அழைப்பதில் எழுதுவதை பார்த்திருப்போம். அதற்கான காரணம் என்ன தெரியுமா? செல்வத்திற்கு அதிபதி மகாலட்சுமி. இந்த மகாலட்சுமியை ஸ்ரீதேவி என்று அழைப்பர். பெருமாளின் மார்பில் மகாலட்சுமி நித்திய வாசம் செய்வதால் அவருக்கு ஸ்ரீனிவாசன் என்றும், பெருமாளோடு இணை பிரியாமல் மகாலட்சுமி எப்போதும் இருக்கிறாள் என்பதால் திருமால் என்றும் ஒரு பெயர் உண்டு. பெரியவர்களின் பெயரை குறிப்பிடும்போது மரியாதை கருதி மட்டும் திரு சேர்ப்பதில்லை. திருமகளின் அருளும் பொருளும் அவர்கள் வழி நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்னும் நல்ல எண்ணத்தில்தான் இத்தகைய அடைமொழிகளை சேர்த்து குறிப்பிடுகின்றனர். ஆகவே ஒருவருடைய பெயருக்கு முன்னால் திரு, திருமதி, ஸ்ரீ, ஸ்ரீமான், ஸ்ரீமதி என்று அழைத்தால் அதற்கு இத்தகைய சிறப்பு பொருள் உண்டு. வெறும் மரியாதைக்காக மட்டும் அப்பொழுது அழைப்பதல்ல. ஸ்ரீ என்றாலே மகாலட்சுமி என்று சொல்வதால் அவர்கள் எல்லா வளமும் பெற்று வளமாக வாழ வேண்டும் என்பதற்காக திரு, திருமதி, ஸ்ரீ, ஸ்ரீமான், ஸ்ரீமதி என்று ஒருவர் பெயருக்கு முன்னால் சேர்த்து கொள்கிறோம். இவற்றை அடைமொழி என்று சொல்லலாம். ஸோ இத்தகைய ஆறு அடைமொழியின் அர்த்தத்தை நாம் புரிந்து கொண்டோம். ஏன் இப்படி பயன்படுத்துகிறோம் என்று புரிந்து கொண்டு நாமும் இச்சொற்களை பேச்சு வழக்கிலும் எழுத்திலும் பயன்படுத்துவோம். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.